அனைவருக்கும் வணக்கம். வரலாறு Pgtrb -Unit 9லேருந்து இன்றைய வினாக்களை காணலாம். இப்போ முதல் கேள்வி, 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் முக்கியமான நிகழ்வுகள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. முக்கியமான நிகழ்வுகள், இதில் முக்கியமான நிகழ்வுகள் எது நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி. அடுத்தது புவியியல் கண்டுபிடிப்பு, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது, வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு வழியை கண்டுபிடித்தது, இதெல்லாம் வந்து புவியியல் கண்டுபிடிப்புகள் முக்கியமாக நடந்தது. அதுக்கப்புறம் சமய சீர்திருத்த இயக்கங்களின் தோற்றம், சமயம் வந்து இரண்டாவது நிலைக்கு தள்ளப்பட்டது பல்வேறு அறிஞர்களின் கருத்துக்களினால். அப்போது 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் முக்கியமான நிகழ்வுகள் அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசில்லா நிலை அப்படின்ற ஒரு வேற யாருமே சொல்லலை. அடுத்து இரண்டாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் முக்கிய அம்சம் என்ன? ஏ மக்களாட்சியின் தோற்றம், பி சமயத்திற்கு பதிலாக மனிதர்களும் இயற்கையும் முக்கியமாக கருதப்பட்டது, சி புவியியல் கண்டுபிடிப்புகளின் முடிவு, டி கத்தோலிக்க தேவாலயத்தின் வலிமை அதிகரித்தது. இந்த மறுமலர்ச்சி அதோட மிக முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமயத்திற்கு பதிலாக மனிதர்களும் இயற்கையும் முக்கியமாக கருதப்பட்டன. சரி, புவியியல் கண்டுபிடிப்புகளின் முடிவு, அதான் அமெரிக்கா அந்த கண்டங்களை வந்து இந்த கொலம்பஸ் அவர் வழி கண்டுபிடிச்சி தேடி போகிறாரு. இந்தியாவிற்கான வழியை போர்ச்சுகீசியர்கள் வாஸ்கோடகாமா கண்டுபிடிக்கிறாரு. கீழ்கண்டவற்றுள் மறுமலர்ச்சியின் சாரம் என்ன? மறுமலர்ச்சியின் சாரம் என்னன்னா சமயத்திற்கு பதிலாக மனிதர்களும் இயற்கையும் முக்கியமாக கருதப்பட்டது. இதுதான் வந்து மறுமலர்ச்சியின் மிக முக்கியமான சார அம்சம். சமயத்தை வந்து இரண்டாம் நிலைக்கு தள்ளி ஒரு புது தத்துவத்தை நோக்கி சென்றது. இதுதான் மறுமலர்ச்சி. புவியியல் கண்டுபிடிப்புகளுக்கு எந்த நிகழ்வு ஊக்கமளித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி காலத்தில் தான் மிக முக்கியமான ஊக்கம் தந்தது. மறுமலர்ச்சி என்பது லத்தீன் மொழி சொல். கொலம்பஸின் வெற்றி எந்த விளைவை கொண்டு வந்தது? கொலம்பஸோட வெற்றி எந்த விளைவை கொண்டு வந்ததுன்னா ஏ மறுமலர்ச்சியின் முடிவை ஏற்படுத்தியது, பி ஐரோப்பியர்களின் வெளிநாட்டு அமைப்புகளை ஊக்குவித்தது, சி தேசிய அரசுகளின் வீழ்ச்சியை தூண்டியது, டி ஆப்பிரிக்கா கண்டுபிடிக்கப்படவில்லை. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்களின் வெளிநாட்டு அமைப்புகளை ஊக்குவித்தது. ஏன்னா இதன் மூலமாக தான் வந்து இவர் 1492 அந்த மேற்கிந்திய தீவுகள் அந்த ஊர்களை கண்டுபிடித்த போது அப்போது மற்ற ஐரோப்பிய நாட்டினர்களுக்கும் என்ன ஆயிடுச்சு, கடல் கடந்து புதிய நாடுகளை தேடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து மறுமலர்ச்சி காலத்தில் ஏற்பட்டது. அப்போ கொலம்பஸோட வெற்றி எதை ஊக்குவித்ததுன்னா ஐரோப்பியர்களின் வெளிநாட்டு அமைப்புகளை ஊக்குவித்தது. அதாவது வெளிநாடுகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு நிகழ்வுகளை ஊக்கப்படுத்தியது.
அடுத்த மறுமலர்ச்சி காலத்தில் மிக முக்கியமாக கருதப்பட்டது சீர்திருத்த இயக்கம். இந்த சீர்திருத்த இயக்கங்களின் முக்கிய தாக்கம் என்ன? எந்த முக்கிய தாக்கம் பார்த்தீங்கன்னா சமயத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்த வேண்டாத கருத்துக்கள் எல்லாம் இந்த சமயத்தில் வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். அப்போ மறுமலர்ச்சி காலத்தில் மிக முக்கியமானது புவியியல் கண்டுபிடிப்பு, அடுத்தது சமயத்தில் ஏற்பட்ட புதிய மாற்றங்கள். ஐரோப்பாவில் முடியாட்சியை ஒருங்கிணைக்க எந்த நாடுகள் முயற்சி செய்தன? அதன் விளைவாக தேசிய அரசுகள் உருவாக வழிவகுத்தன. எந்த நாடுகள் பார்த்தோன்னா ஐரோப்பாவில் ஸ்பெயின், பிரான்ஸ், இங்கிலாந்து. ஐரோப்பா கண்டம் என்னும்போது ஸ்பெயின், அதுக்கப்புறம் போர்ச்சுகல், பிரான்ஸ், இங்கிலாந்து இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான நாடுகள். மறுமலர்ச்சி எந்த காலத்தில் நிகழ்ந்தது? எங்கே நிகழ்ந்ததுன்னா ஐரோப்பாவில் நிகழ்ந்தது. பி 15ஆம் மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் இந்த மறுமலர்ச்சி ஏற்பட்டது. மறுமலர்ச்சி நவீன உலக உருவாக்குதல் எப்படி உதவியது எப்படின்னா ஏ பழங்கால மதங்கள நம்பிக்கைகளை வளர்த்தது, தப்பு. அடுத்து புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஊக்கம் அளித்தது, சரி. இந்த காலத்தில் தான் காகிதங்கள் ஐரோப்பாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஜேம்ஸ் குட்டன்பர்க் என்பவர் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. பல்வேறு புவியியல் வல்லுநர்கள் அந்த காம்பஸ் திசை காட்டி கருவியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வெளிநாட்டுகளுக்கு படகு, அந்த படகுல செல்லுவதற்கான வடிவமைப்புக்கு ஏற்ற மாதிரி படகுகளை தயார் பண்ணுறாங்க. புவியியல் கண்டுபிடிப்புகள்லாம் இந்த காலத்தில் தான் நிகழுது. அப்போ மறுமலர்ச்சி காலத்தில் நவீன உலகை உருவாக்குவதில் எது உதவியதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஊக்கம் அளித்தது. அதுதான் வந்து சரியான விடை. மறுமலர்ச்சி எந்த வகையான கலாச்சார மாற்றத்தை கொண்டு வந்தது? எந்த வகையான கலாச்சார மாற்றத்தை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா பி கலை, இலக்கியம் மற்றும் அறிவியல் வளர்ச்சியை கொண்டு வந்தது. அறிவியல் வளர்ச்சி மட்டும் ஏற்படலை, கலை, இலக்கியம் இவற்றிலையும் என்ன ஆயிடுச்சு, வளர்ச்சியை கொண்டு வந்தது மறுமலர்ச்சி காலத்தில். புவியியல் கண்டுபிடிப்புகளால் யாது நேர்ந்தது? என்ன நேர்ந்துச்சு? புதிய நாடுகளில் அல்லது புதிய பகுதிகளை கண்டுபிடிக்கும் போது என்ன நேர்ந்துச்சுன்னா உலகம் விரிவடைந்தது. இதுதான் வந்து சரியான விடை வரும். இப்போது ஐரோப்பாவிலிருந்து அந்த நாட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த புது உலகை தேடி இந்த புதிய கண்டுபிடித்த பகுதிகளுக்கு குடிபெயர்றாங்க. அப்போ உலகம் வந்து என்ன ஆகுது, விரிவடைகிறது. அப்போ புவியியல் கண்டுபிடிப்புகளால் யாது நேர்ந்ததுன்னா உலக வர்த்தகம் விரிவடைந்தது, வர்த்தகமும் விரிவடைந்தது. கீழ்கண்டவர்களுள் மறுமலர்ச்சி காலத்தின் மிக முக்கியமான அறிஞர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி. இவர் தான் வந்து மிக முக்கியமான ஒரு அறிஞர்.
மறுமலர்ச்சி ரெனைசன்ஸ் லத்தீன் மூலம், லத்தீன் மொழி சொல். மறுமலர்ச்சி என்பதன் வார்த்தையின் பொருள் என்ன? இந்த மறுமலர்ச்சி அப்படின்னா பொருள் என்ன? மறுபிறப்பு அல்லது புத்துயிர்ப்பு. இது வந்து ஒரு லத்தீன் மொழி சொல். இது மறுமலர்ச்சி என்பது ஒரு லத்தீன் மொழி சொல். அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுபிறப்பு அல்லது புத்துயிர்ப்பு. மறுமலர்ச்சி எங்கு தோன்றியது? ரொம்ப மிக முக்கியமான கேள்வி. மறுமலர்ச்சி எந்த நாட்டில் முதல் முதல்ல தோன்றியது? 15ஆம் 16ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் தான் மிக முக்கியமாக மறுமலர்ச்சி முதல் முதலில் தோன்றியது. மறுமலர்ச்சி காலத்தில் எந்த கலாச்சாரங்கள் புத்துயிர் பெற்றன? ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இத்தாலியில் பி இந்த கிரேக்க மற்றும் ரோமானிய கலாச்சாரங்கள் என்ன ஆயிடுச்சு? மறுபிறப்பு, அதான் மறுமலர்ச்சி
பெற்றன. அதான் மறுமலர்ச்சி பெற்றனன்றது புத்துயிர்ப்பு பெற்றன. மறுமலர்ச்சி காலத்தில் கிரேக்க மற்றும் ரோமானிய கலாச்சாரங்கள் புத்துயிர்ப்பு பெற்றன. அந்த இத்தாலி நாட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, அறிஞர்கள்லாம் கிரேக்க ரோமானிய அந்த நூல்களை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அதற்கு வந்து என்ன பண்ணுறாங்க, புத்துயிர்ப்பு கொடுக்குறாங்க கலை இலக்கியத்திற்கு. கீழ்கண்டவற்றுள் மறுமலர்ச்சி எந்த துறைகளின் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியது? எந்த துறையில் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா பி கலை, இலக்கியம், அறிவியல், தத்துவம், கல்வி, சமயம் மற்றும் அரசியல் இவை அனைத்திலையும் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியது எதுன்னு கேட்டிங்கன்னா மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சியின் முக்கிய கொள்கைகளில் ஒன்று, அதோட கொள்கை என்ன? மறுமலர்ச்சியோட மிக முக்கியமான கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனிதநேயமாக இருக்கணும், ஐயுறவுவாதம், தனித்துவம், சமய சார்பின்மை. இந்த சமய சார்பின்மை தான் வந்து ரொம்ப மிக முக்கியமானது, சமய சார்பின்மை. அப்போ மறுமலர்ச்சியின் முக்கிய கொள்கைகளில் எது பார்த்தீங்கன்னா மனிதநேயம், ஐயுறவுவாதம், தனித்துவம், சமய சார்பின்மை. மறுமலர்ச்சியின் சிறப்பம்சம் என்ன? எது பார்த்தீங்கன்னா ஏ இது பெரும்பாலும் மத துறவிகளின் பங்களிப்பால் நடந்தது. பி இது சாதாரண மனிதர்களின் பங்களிப்பால் வளர்ந்தது. சி இது இராணுவ அதிகாரிகளின் ஆதரவால் வளர்ந்தது. டி இது அரசர்களின் கட்டுப்பாட்டில் நடைபெற்றது. இந்த மறுமலர்ச்சி என்று இது பண்ணும்போது பெரிய நபர்களின் இதாலாம் இல்லை, சாதாரண மக்கள் மற்றும் சாதாரண மனிதர்களின் பங்களிப்பால் தான் வந்து இந்த மறுமலர்ச்சியானது மலர்ந்தது. 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டில் சாதாரண மனிதர்கள் மற்றும் அறிஞர்கள் இவர்களால் தான் வந்து இந்த இது வந்து இதாயிடுச்சு. இதில் வந்து மத துறவிகள் எல்லாம் வந்து இதில் வந்து விலக்கி தான் வச்சாங்க இந்த மறுமலர்ச்சியில். அவங்களால எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அப்போ சாதாரண மனிதர்களின் பங்களிப்பில் தான் வந்து இந்த மறுமலர்ச்சியானது வளர்ந்தது. மறுமலர்ச்சியின் முக்கியமான ஒரு விளைவு என்ன? இதில் என்ன ஆச்சுன்னு பாருங்கள். ஏ ஐரோப்பாவில் கலாச்சார வளர்ச்சி பின் கழிந்தது. பி பழைய அறிவியல் கொள்கைகள் மட்டுமே பின்பற்றப்பட்டன, தவறு.
புதிய அறிவியல், கலை மற்றும் இலக்கிய வளர்ச்சி ஏற்பட்டது. மன்னராட்சி முறையின் வளர்ச்சியை அதிகரித்தது. இது ஓரளவு சரியாக தான் வரும். இருந்தாலும் மிக முக்கியமான விளைவுன்னு கேட்கும்போது புதிய அறிவியல், கலை மற்றும் இலக்கிய வளர்ச்சி, இதுதான் வந்து இதற்கு விடையாக வரும். மறுமலர்ச்சி எந்த நூற்றாண்டில் தொடங்கியது? எதுனா 14ஆம் 15ஆம் நூற்றாண்டில் தான் வந்து இந்த மறுமலர்ச்சியானது தொடங்கியது. எந்த நாட்டில்? இத்தாலியில். மறுமலர்ச்சியின் போது கலை மற்றும் அறிவியல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்த இருவர் யார்? இதில் யார் ரொம்ப மிக முக்கிய பங்கு வகித்தாங்க பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி மற்றும் மைக்கேல் ஏஞ்சலோ. கலை மற்றும் அறிவியல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்த இருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைக்கு வந்து லியோனார்டோ டாவின்சி, மைக்கேல் ஏஞ்சலோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணியிருக்கிறாங்க. வில்லியம் ஹார்வி என்பவர் வந்து மனிதனின் அந்த இரத்த ஓட்ட அமைப்பையெல்லாம் வந்து விளக்கியிருப்பார். கோப்பர்னிக்கஸ் சூரிய மைய கோட்பாட்டை விளக்கியிருப்பார். கலீலியோ கலீலி நிரூபிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி அறிவியல் அறிஞர்களின் கருத்துக்கள் மிக முக்கியமாக மறுமலர்ச்சிக்கு பங்காற்றின. மறுமலர்ச்சி காலத்தின் முக்கியமான மாற்றம் எது? ஏ. மனிதர்கள் திருச்சபையின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருந்தனர். இது தவறானது வரும். பி. பழைய மத ரீதியான கொள்கைகளை மட்டுமே பின்பற்றப்பட்டன. இது வந்து தவறு. பழைய மத ரீதியான கொள்கைகளெல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. சி. மனிதர்களின் சிந்தனை முறையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இதுதான் வந்து சரியாக வரும். அனைத்து நாடுகளும் திடீரென முடிவுற்றன. இது வந்து தவறு. மனிதர்கள் என்ன ஆச்சு? கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ மறுமலர்ச்சி காலத்தின் முக்கியமான மாற்றம் எதுனா மனிதர்களின் சிந்தனையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இதுதான் வந்து சரியான இதாக வரும். நன்றி.